இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பரணி தனது குடும்பத்துடன் வந்து அண்ணாமலை வீட்டிற்கு வந்து திருமணத்துக்கு வந்து பத்திரிக்கை வைக்கிறார். மேலும் வந்து நாங்கள் உங்களை தான் வந்து சொந்தமாக நினைக்கிறோம். இந்த கல்யாணம் வந்து நடப்பதற்கு முக்கிய காரணமே முத்து மீனா தான். அவங்க வந்து ரொம்ப பெரியவங்க போல வந்து நடந்து எங்கள் குடும்ப பிரச்சனையை வந்து தீர்த்துத்தாங்க. இப்போ நிம்மதியாக இருக்குன்னு சொல்லி பரணி முத்துவையும் மீனாவையும் வந்து புகழ்கிறார். அதன் பிறகு முத்து கல்யாணத்துக்கு போக்குவரத்து வசதிகளை தான் நான் செய்வதாகவும், அதுக்கு பிறகு மீனா கல்யாண மண்டப டெக்கரேஷன் ஆர்டர் எல்லாம் வந்து தாங்கள் செய்கிறதாகவும் சொல்ல, ரவியும் தனது சார்பில் வந்து கல்யாணத்துக்கு வந்து ஸ்வீட் ஐட்டம் எல்லாம் வந்து செய்து தர்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. மேலும் வந்து முத்து மேக்கப்புக்கு வந்து ரோஹிணியை சொல்ல அவரும் வந்து கட்டாயம் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்ட விஜயா அப்படி என்று சொன்னால் எல்லாமே வந்து ஓசியில் செய்ய போகிறார்களா என கிண்டல் அடிக்கிறார். அதன் பின்பு மாப்பிள்ளையின் மாமா ரொம்ப நல்லவர், அவர் வந்து கறிக்கடை வைத்திருக்கிறார் என்று சொல்ல நானும் அவரை பார்க்க வேண்டும் என்று முத்து வந்து ஆசைப்படுகிறார். இன்னொரு பக்கம் வந்து அருண் ஹெல்மெட் போடாமல் பைக் ஓடிய வீடியோவை வந்து முத்து வைரல் பண்ணிய நிலையில அருணுக்கு வந்து 3 நாள் வந்து சஸ்பென்ஸ் ஆகிறார் இன்ஸ்பெக்டர். அதுக்கு பிறகு வந்து இதை தொடர்ந்து வந்து மீனாவை சந்தித்த வித்யா தான் ஃபோனில் வந்து செக் பண்ணிய விஷயத்தையும் எனக்கு வந்து பிடிச்ச விஷயம் அவருக்கு பிடிக்குமா என்று தெரிய வேண்டும், அதற்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்க மீனா அதற்கு ஐடியா கொடுக்கிறார். இவர்கள் இருவரும் பேசிக்கொண்டு இருப்பதை ரோஹிணி ஒளிந்து நின்று பார்க்கிறார். மீனா போனதும் எனக்கு தெரியாமல் மீனா கூட என்ன கதைக்கிறாய் அப்படின்னு சொல்லி ரோஹிணி கேட்க, அது ரொம்ப பர்சனல், உனக்கு நாளைக்கு வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி வித்யா சொல்கிறார். இறுதியில் வந்து அருணின் வந்து அம்மா வந்து பார்க்க சீதாவின் வீட்டுக்கு செல்கிறார். அங்கே வந்து அருண் தன்னை வந்து 3 நாள் வந்து சஸ்பெண்ட் செய்ததாக சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.